ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் இன்பா. என்னை ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை மறந்துருந்தீங்க அப்படின்னா ஞாபகப்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் தான் வீடியோ போட்டு 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ மறக்க வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? நிறைய பேர் நான் ஏன் வீடியோ போடலை, எனக்கு என்னாச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, என்னை பற்றின நியூஸ், நிறையா மீம்ஸ், இந்த மாதிரிலாம் நிறையா பார்த்துருப்பீங்க. எனக்கு என்னாச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் இருந்தாலும் சில பேருக்கு தெரியாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த நியூஸ் இதெல்லாம் பார்க்காதவங்களுக்கு தெரியாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, இந்த வீடியோவில் எனக்கு என்ன ப்ராப்ளம், என்னாச்சு, ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலை, இப்போ நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நீங்கள் கேள்விப்பட்டதான் உண்மைதான். நீங்கள் சோசியல் மீடியாவில் நியூஸில் எல்லாம் என்னை பற்றின நியூஸ் பார்த்துருப்பீங்க. அது கேள்விப்பட்டது எல்லாம் உண்மைதான். நான் இவ்வளோ நாள் ஜெயிலில் தான் இருந்தேன், சிறை வாழ்க்கையில் தான் இருந்தேன். அதனால தான் நான் இவ்வளோ நாள் வீடியோ போடலை. என்னை எதனால் காவல்துறை அரெஸ்ட் பண்ணாங்க, எனக்கு என்னதான் நடந்தது அப்படின்றத வரிசையாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னை வந்து டிசம்பர் 5ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணாங்க. டிசம்பர் 5, 2023 அன்று அரெஸ்ட் பண்ணாங்க. எதனால் பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நான் 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதில் சில குறிப்பிட்ட வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பாக இருக்குது. அதாவது ஆபாசத்தை தூண்டும் விதமாகவும் பெண்களை தவறாக பிரதிபலிக்கும் விதமாகவும் வீடியோ இருப்பதாக சொல்லி என்னை அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ என்னை டிசம்பர் 5ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணாங்க. அன்றைக்கி ஈவினிங்கே வந்து கோர்ட்டில் ஆஜர் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டே மத்திய சிறை, திருச்சி மத்திய சிறையில் வந்து அடைச்சிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் 2 மாதம் சிறையில் தான் இருந்தேன். 2 மாதம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அண்ட் ஜனவரி, இந்த 2 மாதமும் நான் வந்து ஜெயிலில் தான் இருந்தேன். இந்த கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் இப்படி எல்லாமே இந்த சிறை வாழ்க்கையிலே போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் நடக்கும், இந்த 2024 இந்த மாதிரி தான் ஆரம்பமாகும் அப்படின்றது எனக்கு தெரியல, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி, ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதம் கழிச்சு தான் எனக்கு ஜாமீன் கிடச்சிது. அதாவது கரெக்டாக 57 நாட்கள் கழிச்சு தான் எனக்கு ஜாமீன் கிடைச்சிது. பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து நான் வெளியே வந்தேன். அந்த 2 மாதங்கள் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன்னு சொல்லலாம். ஒரு சிறை வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த 2 மாதங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. எல்லாருமே ரொம்ப அழுதாங்கன்னு சொன்னாங்க. அதை பற்றிலாம் பேசினா அப்படின்னா நானே அழுவேன். ஸோ அதை பற்றி பேச வேணாம். ஏன் அப்படின்னா எங்கள் ஊர்லேயும் சரி, எங்கள் ரிலேஷன்ஸ், எங்கள் சொந்தக்காரங்களும் சரி, யாருமே ஜெயில் பக்கம்லாம் போனது கிடையாது இல்லைங்களா? ஸோ ஒருத்தன் புதுசாக ஜெயில் வாழ்க்கையை அனுபவிக்கும் போது அவங்க வீட்டில் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே புரியும். அதை தனியாக வந்து நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஃபுல்லாகவே அண்ணா தான் வந்து ஃபுல்லாக செலவு பண்ணி என்னை வெளியே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிப்ரவரி 2ஆம் தேதி நான் வெளியில் வந்தேன். சரி, ஓகே, நடந்தது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் அதை நம்மளால் மாற்ற முடியாது. சரி, நான் சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு வரேன். நான் வந்து பெண்களை தவறாக பிரதிபலிக்கிற மாதிரியும் ஆபாசத்தை தூண்டுற மாதிரியும் வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அரெஸ்ட் பண்ணாங்க. நான் போட்ட வீடியோக்கள் எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காகவும் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துக்காக தான் போட்டேனே தவிர வேற எந்த ஒரு பெண்களை தவறாக சித்தரிக்கணும், பெண்களை மோக பொருளாக காட்டணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு சுத்தமாக கிடையாதுங்க. காமம் அப்படின்ற கான்செப்டுக்கு நான் வீடியோ போடலங்க. ஏன்னா நானும் பெண்கள் கூட தான் பிறந்திருக்கேன். எனக்கு 2 அக்கா இருக்காங்க, ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களும் ஒரு பெண் தான். என்னை வளர்த்தவங்க என் அம்மா தான், சின்ன வயசுலேருந்தே, அப்பா கிடையாது. அப்படி இருக்கும்போது பெண்களை சுற்றி தான் நான் வளர்ந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணை தப்பாக பிரதிபலிக்கணுன்ற எண்ணம் எனக்கு எப்படி வரும்? கண்டிப்பாக வந்து அது 1% கூட அந்த எண்ணத்தோட நான் வீடியோ போடல. பெண்களை எப்போதுமே நான் உயர்வாக தான் நினச்சிட்டு இருக்கேன். பெண்களை வந்து உயர்வாக காட்டுற மாதிரியும் நான் சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஆனால் அதெல்லாம் யாருமே கண்டுக்கல. சரி, ஓகே. ஒரு வேளை நான் போட்ட வீடியோக்கள் வந்து பெண்களை இழிவுபடுத்தும் விதமாகவோ இல்லை ஆபாசத்தை தூண்டும் விதமாகவோ இருந்திருந்தா, இல்லை உங்கள் மனசு கஷ்டப்படும்படி இருந்திருந்தா அதுக்கு வந்து உளமாற நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமே இது மாதிரி வீடியோக்கள் வராதுங்க. இனிமே பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிற நல்ல வீடியோக்கள், சமூகத்திற்கு ஏதாவது மெசேஜ் சொல்கிற மாதிரியான வீடியோக்கள், சமூகத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது செய்கிற மாதிரியான வீடியோக்களை வந்து நான் தொடர்ந்து வந்து பதிவிடுவேன் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இது போன்ற வீடியோக்கள் கண்டிப்பாக வராது. ஆல்ரெடி நான் அப்படி தான் இருந்தேன். என்டர்டெயின்மெண்ட்டில் நல்ல வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையான அவேர்னஸை க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் வீடியோ போட்டேன். ஆனால் என்ன ஒரு சமூக புரிதல் இல்லாமல் நான் வந்து வீடியோ போட்டுட்டேன். ஆனால் அதில் எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாதுங்க. அதை நான் இங்கே அழுத்தி சொல்லிக்கிறேன். இனிமேல் இது போன்ற வீடியோக்கள் கண்டிப்பாக நான் போட மாட்டேன். இருந்தாலும் வந்து ட்விட்டரில் என்னை பிடிக்காதவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க தான் வந்து என்னோடய வீடியோவை வந்து அதிகாரிகளுக்கு அனுப்பி அவங்கள கோவப்படுத்தி என் மேலே வழக்கு போட வச்சாங்க. என்னை நிறைய பேர் திட்டி திட்டி போஸ்ட் போடுவாங்க. அவங்களுக்கு ரீப்ளே பண்ணுற விதமாக நான் சில வீடியோக்கள் போட்டிருந்தேன், பழைய வீடியோக்கள் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை வச்சு ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு அதிகாரிகளுக்கு என் மேலே கோபத்தை உருவாக்கி என் மேலே கேஸ் போட வச்சு வழக்கு போட வச்சுட்டாங்க. ஸோ காவல்துறை வந்து என் மேலே வந்து வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கை வந்து நான் நீதிமன்றத்தில் சட்டப்படி நான் எதிர்கொண்டுக்கிறேன். இனிமேல் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண நான் விரும்பலை, அதை பற்றி பேச வேணாம். நடந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து சமூகத்திற்கு நல்ல விஷயங்களை சொல்கிற மாதிரியாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிற நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து இதில் வரும். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.